நம்ம இன்னைக்கு மூர்த்தி அண்ணனை தான் பார்க்க வந்திருக்கோம். இந்த அண்ணனோட கால் அழுகி ஆஹ் இந்த மாதிரி நிலைமையில தான் இருக்கிறாங்க. குடும்பம் எல்லாருமே கை விட்டுட்டாங்க. நான் எப்படிங்க அந்த புண்ணு வந்துச்சு
அதாவது திடீர்னு திடீர்னுக்கா.
திடீர்னு?
ஆனா அது ஒரு வருஷமா வலி, ஒரு வருஷமா வலி.
ஆ
நான் அதை கவனிக்கல. வலினாலே நம்ம வேலை சரி சமையல் வேலை செய்யறதுனால வலி இருக்கேன் அப்படின்ட்டு விட்டேன்.
சரி சரி.
திடீர்னு ஒரு வீடு ஒரு கடையில போய் ஒரு வாரம் பாத்திரம் கழுவுனேன்.
பாத்திரம் கழுவுற வேலை பார்த்தீங்க.
பாத்திரம் கழுவுனேன் அந்த சமையலுக்கு போகாம.
ஆ
அந்த ஏழாவது நாள் என்ன ஆச்சுன்னா அப்படியே எனக்கே ஒரு மாதிரி விழுங்க ஆரம்பிச்சு ஆரம்பிச்சா தண்ணி ஊத்துனா குளிர்ச்சியா இருக்கு.
வீங்க ஆரம்பிச்சிருச்சு. ஓ,
அப்புறம் காலையில வீட்டுல வீட்டுல வந்து படுத்து காலையில எந்திரிக்கிறேன், பூரா பொக்கலாம். அதை கிள்ளி விட்டுட்டேன் கிள்ளி விட்டுட்டேன்.
கொப்பளமா?
அதை கிள்ளி விடக்கூடாதுட்டாங்க.
அடடாடாடா,
இல்லை கிடையாது, இல்லை கிடையாது கிடையாது.
யாரும் இல்லை, குடும்பம் எல்லாம் கை விட்டுட்டாங்க. சரிங்க, இப்ப நாங்க உங்களுக்கு மருத்துவ உதவி பண்றோம்.
சரிக்கா.
நீங்க நாளைக்கு காலையில என்ன பண்றீங்கன்னா ஒரு பிளட் செக்அப், சுகர் டெஸ்ட் பார்க்கணும் லேப்ல.
ம் சரி, செக் பண்ணிடுங்க. ஆ சரிங்க, பார்த்துறேன் பார்த்துறேன்.
கண்டிப்பா பாத்துருங்க. சாப்பிட்டுட்டு சாப்பிட்றதுக்கு முன்னால காலையில எழுந்திரிச்சோமே வெறும் வயிற்றுல ஒரு டைம் பார்த்துட்டு சாப்பிட்டு ஒன்றரை மணி நேரம் கழிச்சு ஒரு செக்அப் பார்த்துட்டு அது அந்த ரிப்போர்ட்டை கொண்டுட்டு ஹாஸ்பிட்டல் போகணும்.
காலையில் ஆ காலையில் ஆ சரிக்கா சரிக்கா.
ஆஹ் ஆஸ்திரேலியா சகோதரி சார்பாக தான் நம்ம உதவ போறோம். சகோதரி வந்து மாதம் மாதம் வந்து பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து உதவிட்டு இருக்காங்க. அது மருத்துவ செலவுக்கு மட்டும்தான் ஆஹ் தேவை உள்ளவங்களுக்கு நம்ம உதவிட்டு இருக்கோம். ரொம்ப இம்மீடியட்டா வந்துட்டு இவங்களுக்கு வந்து உதவி தேவைப்படுது. அண்ணனோட கால் ரொம்ப புண்ணாயிருச்சு, அழுகிருச்சு, ஆஹ் வீங்கிக்கிட்டே போகுது.
ஆ
அந்த கால் நீட்டுங்கண்ணா.
இது இதெல்லாம் இருக்கு.
ஆஹ் இந்த கால் பாருங்களேன், இந்த காலுக்கும் அந்த கால் கொஞ்சம் மேல தூக்குங்க, இன்னும் மேல வரைக்கும் தூக்குங்க.
ஆ
அந்த கால் பாருங்களேன் எவ்வளவு பெருசு வீங்கிருக்குன்னு. ஃபுல்லா எல்லாமே விரல் எல்லாமே எல்லா பகுதியிலுமே அரிச்சிருச்சு, வீங்கிக்கிட்டே போகுது.
அவங்க பேர் என்ன பேரு?
அவங்க பேரு லாவண்யா.
லாவண்யா. சரிங்க.
ஆமாம், ஆஸ்திரேலியா நாட்டுல இருக்கிறாங்க.
ஆ
மாதம் மாதம் இல்லாதப்பட்டவங்களுக்கு சாப்பாட்டுக்கும் மருத்துவ செலவுக்கும் உதவிட்டு இருக்காங்க.
லாவண்யா தங்கச்சி நூறு ஆண்டுக்கு பல்லாண்டு நல்லா இருக்கணும், வாழ்க்கை நல்லா வாழணும்.
அவங்க தானே உங்களுக்கு மருத்துவ செலவு இது பண்றாங்க.
சரியா?
இம்மீடியட்டா ஹாஸ்பிட்டல் போய் பாருங்க. ஆஹ் அண்ணன் நாளைக்கு போய் செக் பண்ணிடுவாங்க, ஹாஸ்பிட்டல் போய் பாத்துருவாங்க. ஈரோடு பஸ் ஸ்டாண்ட்ல இருப்பீங்க. சரி, நான் வந்து பாக்குறேன் நானு. ஆஹ் ஆஸ்திரேலியா சீஸ் ரொம்ப நன்றி. ஏன்னா அண்ணனோட காலை பாக்குறதுக்கு அவ்வளோ வருத்தமா இருக்கு. நம்ம உடம்புல ஒரு சின்ன புண்ணுனாலே வலி தாங்க முடியல. ஒன்றும் இல்லை, கேரட் சீவும் போது லேசா கையில வந்துட்டு ஆஹ் லேசா சீவிட்டேன். இந்த குட்டி விரலனா வலி, என்னால சாப்பிட முடியல, எதுவும் பண்ண முடியல, குழந்தைக்கு ஊட்ட முடியல.
ம்
ஆனா காலையில இவ்வளவு பெரிய புண்ணு வச்சிருக்கிறீங்க. எல்லாமே அவங்க வறுமை தான், எந்த வேலைக்கும் போக முடியல. ஏன்னா உழைச்சி சாப்பிட்ட ஆளுதான். ஏன்னா சமையல் மாஸ்டரா இருந்திருக்கிறாரு, பாத்திரம் கழுவி இருக்கிறாரு. இப்ப வந்துட்டு இந்த காலை வச்சுட்டு எதுவுமே பண்ணவும் முடியாது. எதனால இந்த குடும்பம் உங்களை விட்டாங்க?
அது பிரச்சனைடா.
பிரச்சனை. சரி, அண்ணா எமோஷ்னல் ஆகுறாரு.
கையில வேலை எதுகள் இல்லைன்னு தெரிஞ்சதுமே ஃபேமிலிலாம் கைவிட்டுட்டாங்க. இப்ப தனியா தான் இருக்கிறாரு. ஆனா கண்டிப்பா இம்மீடியட்டா மருத்துவ செலவு தேவை. ஓகே, நம்ம எந்த இடத்துல போய் எல்லாம் செக்அப் பண்ணணும், ஹாஸ்பிட்டல் பார்க்கணும்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். அண்ணனை அனுப்பிச்சு வச்சிடலாம். சகோதரி சார்பாக நம்ம ஃபைவ் தௌசண்ட் ஐந்தாயிரம் உதவுறோம். மீதி ஐந்தாயிரம் இன்னொரு இன்னொரு நபருக்கு நம்ம உதவ போறோம். அது மட்டும் இல்லாம நம்மளோட சேனலோட சார்பாகவும் ஒரு டூ தௌசண்ட் உதவுறோம். அண்ணன் கையில இப்போ ஒரு ஏழாயிரம் ரூபாய் கொடுக்குறோம். நம்ம ஹாஸ்பிட்டலையும் நம்ம பேசிட்டோம். அண்ணனா நம்ம சொல்ற ஹாஸ்பிட்டல்லாம் போறாங்க. Thank you thank you so much sister, Australia sister. நீங்க ஹாப்பியா இருக்கணும் கடவுள்.
லாவண்யா தங்கச்சி குடும்பத்தோட நோய் நொடி இல்லாம நல்லா பல்லாண்டு வாழணும்.
சரி, நான் பார்த்துட்டு எனக்கு நாளைக்கு சாயங்காலம் ஃபோன் பண்ணுங்க. உங்களோட ஃபோனுக்காக நான் காத்துட்டு இருப்பேன்.
சரியா,
ஆ காலையில செக் பண்ணிட்டு ரிப்போர்ட் கொடுத்துருவாங்க. ரிப்போர்ட் கொடுத்ததுமே யா ஆ யாரோட யாரோ ஃபோனை வாங்கி என் நம்பருக்கு நீங்க கூப்பிட்டுருங்க, சரிங்களா?
ஃபோன் பண்ணிடுறேன், காலையில கூட பண்ணிடுறேன்.
ஆ நம்ம வந்துட்டு அண்ணனா வந்துட்டு இம்மீடியட்டா வந்துட்டு இப்போ ஃபர்ஸ்ட் எய்ட் மெடிசனுக்காக நாங்கள் ஹாஸ்பிட்டல் அனுப்பிடலாம். சரஸ்வதி அக்கா பார்க்க வந்துட்டோம். ரொம்ப முடியல, உடம்பு முடியல.
சரஸ்வதிக்கு நம்ப முடியலைங்க. காய்ச்சல் தலையில பாரமாக இருக்க மாட்டேங்குது, தலையில சுடுது.
மாத்திரை வச்சிருக்கீங்களாம்மா கைவசம்?
மாத்திரை வாங்கலைங்க, வாங்கல.
இன்னும் வாங்கல, வாங்கி போடுங்க.
ம்
ரொம்ப நெருப்பா கொதிக்குதான். நம்ம சரஸ்வதி அக்காவுக்கு தான் ரெண்டாவதா பார்க்க வந்தோம்.
சாப்பிட மாட்டேங்க.
இப்போ பார்க்க வரும்போது தான் அம்மா சொன்னாங்க ரொம்ப உடம்பு முடியல கண்ணு அப்படின்னு சொல்லிட்டு. எதுவுமே இல்லை, அப்படியே வாயை திறந்த மாதிரியே இருக்கிறாங்க. சரஸ்வதி அக்காவுக்கு வந்துட்டு ஆஸ்திரேலியால இருந்தா உதவி இருக்கிறாங்க.
சரி
ஆஹ் ஐந்தாயிரம் ரூபாய் கொடுத்து உதவி இருக்கிறாங்க.
சரி. பொண்ணு தாங்க.
ஆமா, லாவண்யா அவங்க தான் கரெக்டா அம்மா ஞாபகம் வச்சிருக்காங்க.
ம் இப்போ ரொம்ப க ரொம்ப கஷ்டமாக இருக்குதுங்க பாப்பாளுக்கு. சோறும் திங்க மாட்டேங்கிறா.
எப்பையில இருந்துமா உடம்பு சரியில்லை?
ம் இந்த ரெண்டு நாள் சோறே சரியா திங்க மாட்டேங்கிறா. வாயை திறந்து திறந்தா நீ வந்தால் எப்படி அப்படியே படுத்து கிடக்குறா.
வாய் திறந்த மாதிரியே தான் இருக்கிறாங்க. ஆஹ் நான் வந்தா சத்தம் போடுவாங்க தானே?
சாப் நல்லா சத்தம் போட்டு சிரிப்பா. நீ வந்தாவே சிரிச்சு கிடப்ப சாமி. இப்போ பாரு, இன்னைக்கு தலையில பாரமாக இருக்குது, கையை தொட முடியல, காய்ச்சல். போய் மாத்திரைனாச்சும் மாத்திரைனாச்சும் வாங்கிட்டு.
ரொம்ப காய்ச்சல் அடிக்குது. மாத்திரை வாங்கிட்டு ரொம்ப முடியலன்னா ஒரு டாக்டர்கிட்ட போய் பார்க்க வேண்டியதான்.
ஆமாங்க.
ஆஸ்திரேலியா சீஸ் ரொம்ப நன்றி. உங்களோட உதவி ரொம்ப பெரிய ஒரு உதவியா இருக்கு. அந்த அண்ணாவுக்கு உதவுனதுலயும் ஆஹ் சரஸ்வதி அக்காவுக்கு உதவுறதுலயும் ரொம்ப சந்தோஷம்.
லாவண்யா, நீ பூவும் பொட்டாட என்ன தெரிஞ்சுமா நல்லா இருக்கணும்மா.
வருத்தப்படாதீங்கம்மா, சரியாயிரும். ஏன்னா இப்போ கிளைமேட் வேற மாறி இருக்குல்ல, மழை வெயில் அந்த மாதிரின்னு சொல்லிட்டு இப்போ பாருங்க, இப்போ ஆடி மாசம்ல, அதனால எல்லாருக்குமே கொஞ்சம் உடம்பு முடியாம தான் இருக்கு. இப்போ எனக்கே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு இன்னும் செய்யணும்னு தோணும், ஆனா உடம்பு முடியாது, சோம்பேறியா இருக்கிற மாதிரி, அந்த குளிர்ந்த காத்து அப்படி இருக்குது.
இந்த காற்று இந்த மழை இந்த சிணுங்கு சிணுங்கு மத்தியானமெல்லாம் துளிச்சுங்காட்டி ம்
ஆமா, இன்னைக்கு தான் மழை இல்லை. இப்ப பாத்தீங்கன்னா ஒரு ஒரு வாரமா தொடர்ந்து மழை பெஞ்சிட்டு தான் இருந்துச்சு.
ஆ லேசாக துளிச்சுங்காட்டி அந்த காற்றாகப்பட்டது அப்படியே பிள்ளை கணம் கணங்கன்னு அடிக்குது அப்படி காய்ச்சல்.
அதான் அதான்.
லாவண்யா பொண்ணுக்கு புருஷன் பொண்டாட்டியோட குடும்பத்தோட புட்டும் பூவாட நல்லா இருக்கணும். இன்னும் தெரிஞ்சுமா யாருமே எங்களுக்கு பத் பக்கத்தில் இருக்கிறவங்க யாருமே உதவ மாட்டாங்க. என் பிள்ளை இப்படி கிடக்கா, எனக்கு தான் வசனம் சாமி. நீங்கள் என்ன எங்கேருந்து எனக்கு என் பிள்ளைக்கு உதவுறீங்க, நீங்கள் நல்லா இருக்கணும்.
வருத்தப்படாதீங்கம்மா. ஏன்னா இப்போ தொடர்ந்து இப்போ நான் உங்களை பார்த்து மூணு வருஷம் இருக்குமாம்மா?
ஆ இருக்கும்.
மூணு வருஷம் இருக்கும்.
ராவணிய ம் ராவணிய பொண்ணு நல்லா என்னும் தெரிஞ்சுமா நல்லா இருக்கும்.
மூணு வருஷமா இந்த சரஸ்வதி அக்காவை அம்மா எவ்வளோ அழகா பார்த்துக்கிறாங்கன்னு எனக்கு தெரியும். ஏன்னா நம்ம வீடியோவில் காட்டுறது ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் தான். ஆனால் நான் வந்து வீடியோ எடுத்துகிட்டு போகிறதுக்குள்ளேயே ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்க்கு மேலேயே ஆயிடும். இல்லை சாப்பாடு ஊட்டி நிறைய டைம் மோஷன் போயிடுவாங்க, அதை எடுத்து அவ்வளோ அன்பாக பார்த்துப்பாங்க. அம்மா மாதிரி
மூணு நேரம் துணி மாற்றி விட்டு நல்லா வச்சிருக்கோம் சாமி.
அம்மா மாதிரி யாராலையும் பார்க்க முடியாது.
ம்.
ஏன்னா அவ்வளோ சூப்பராக பார்த்துப்பாங்க.
ஆமாம்.
சரி, அக்காவுக்கு ரொம்ப முடியல. ஏன்னா சரஸ்வதி அக்கா பக்கத்தில் உட்கார முடியல.
முடியல.
ஏன்னா ஹீட்டு எனக்கே இங்கே வருது. அந்த காற்று அடிக்க அடிக்க அவ்வளோ நெருப்பு மாதிரி கொ கொதிக்குது.
கொதிக்குது.
இமீடியட்டாக ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகட்டும். Thank you so much Australia sis. நீங்கள் ஹாப்பியாக இருக்கணும். உங்களோட பியோர் ஹார்ட்டுக்கு லவ் you.
லாவண்ய பொண்ணுக்கு நன்றிம்மா. நீங்கள் என்ன ம் ம் ம்
சரிம்மா, எதுனாலும் கூப்பிடுங்க, கால் பண்ணுங்கள், நான் வந்துடுறேன். சரிங்களா? நான் அம்மாவுக்கு அமௌண்ட்டு கொடுத்துட்டு நான் கிளம்புறேன். Thank you, thank you so much sister.
சரி.